ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கா உனக்கு சொந்தமான ஒன்று உன்னை விட்டு விலகிச் சென்று விட்டதே என்று தானே நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். நான் இருக்கும் பொழுது உன்னை அப்படியே விட்டு விடுவேனா? உனக்கு சொந்தமானதை உன்னிடத்திலேயே ஒப்படைக்க வந்துள்ளேன். உனக்கென்று படைக்கப்பட்டது உனக்குத்தான் குழந்தையே. நீ எதை நினைத்தும் வருந்தாதே. இதுவரையிலும் நீ பட்ட பாட்டுக்கு எல்லாம் பலன் கிடைக்கப் போகிறது. இதோடு உனக்கான கஷ்டம் முடிவடைந்து எதை எதிர்நோக்கி காத்திருந்தாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. நீயோ நினைத்து கொண்டிருக்கிறாய், நான் பயணிக்கும் பாதை மிகவும் கடினமாக இருக்கிறது, இதில் தடைகள் வந்து கொண்டே தான் இருக்கிறது. எந்த விஷயத்தை எடுத்தாலும் எந்த விஷயத்தை எடுத்தாலும் எனக்கானதை செய்ய முடியவில்லை. நான் வெற்றி பெறும் நோக்கில் இருந்தாலும் அதில் சில தடைகள் வந்து தடுத்து கொண்டே இருக்கிறது அம்மா என்று மனசுக்குள் சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கிறாய். எதை நினைத்தும் கலங்காதே என்று சொல்லி இருக்கிறேன். உன் விதி எதுவென்று யாருக்குத்தான் தெரியுமோ என்று நீ புலம்பி தவிக்கிறாய். உன் புலம்பல்களை நிறுத்திவிட்டு உனக்கான வேலையை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. உன் விதி நான் தான் தீர்மானிப்பேன் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீ அதை நினைத்து ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உனக்கான விதியை தீர்மானிப்பது இந்த வராகி அம்மா இருக்கையில் அப்படி உனக்கு என்ன கவலை? அப்படி என்றால் நான் உனக்கான நல்ல தீர்ப்பை, சாதகமான முடிவைதானே உன் கையில் கொடுப்பேன் என்று உனக்கு தெரியும். அதன் பின்னும் ஏன் இவ்வளவு வருத்தப்படுகிறாய்? உன் மனதிற்குள் நடக்கும் விஷயம் எப்படி நடக்கப் போகிறது என்றுதானே நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். அம்மா, இப்பொழுது இருக்கும் நேரம் எனக்கு சாதகமாக இல்லையே. அம்மா, எனக்கு இப்பொழுது இருக்கும் நேரம் எனக்கு சாதகமாக இல்லையே, மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேனே, எந்த பிரச்சனை எப்படி வருகிறதே என்று தெரியவில்லையே என்று நீ திக்கு நீ திக்கு திணறி அங்கு திண்டாடி கொண்டிருக்கிறாய். எந்த பிரச்சனை அங்கு எப்படி இருந்தாலும் சரி, உனக்கென்று படைக்கப்பட்டதை நான் உன்னிடத்தில் கொடுக்காமல் ஓய மாட்டேன். என் பணி எப்படி நடைபெறுகிறது என்பதை நீ பொறுத்திருந்துதானே பார்க்கப் போகிறாய். நீண்ட காலமாக இதற்காகத்தான் நான் போராடி கொண்டிருக்கிறேன் என்று நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய். உன் போராட்டத்திற்கு எல்லாம் நான் முடிவு கட்டப் போகிறேன். கஷ்டம் கஷ்டம் என்று வாழ்க்கையே தொலைத்து விட்டேனே என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை? யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை? அந்த கஷ்டத்தை எப்படி கையாளப் போகிறேன் என்பதில்தான் நம் வாழ்க்கை அடங்கியிருக்கிறது. நீயோ நம் வாழ்க்கையே இழந்து விட்டேன் என்று அங்கு தீர்மானித்துக் கொண்டிருக்கிறாய். இனிதான் உனக்கான நல்ல ஆரம்பம் தொடங்கப் போகிறது. வாழ்க்கை முடிந்து விட்டது என்று சொல்லுகிறாயே, அதே இடத்தில் இருந்து உனக்கான தொடக்க புள்ளியை நான் வைக்கிறேன். இதற்காகவா நாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம் என்று நீ கூடிய விரைவில் உணரத்தான் போகிறாய். நீ இந்த அளவில் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பது என் கர்ம வினைதான் என்று நினைத்து கொண்டிருக்கலாம். அதுவும் ஒரு காரணம்தான். ஆனால் நீ யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்பதையும் யாரிடம் எந்த முடிவை கொடுக்க வேண்டும் என்பதிலும் தெளிவாக இரு. இன்று நீ ஒருவரை பேசிவிட்டு வந்து விடுகிறாய். அவர்களின் சூழ்நிலை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவர்கள் என்ன ஆவார்கள், அவர்கள் என்ன நினைப்பார்கள், அவர்கள் மனது என்ன கஷ்டப்படும் என்று நினைக்காமல் அப்படியே வந்து விடுகிறாய். இன்று நீ அப்படி பேசினால் நாளை ஒவ்வொருவரும் உன்னை அப்படித்தானே பேசுவார்கள். அதை மட்டும் அந்த நேரத்தில் நீ மறந்து விடுகிறாய். அதுதான் இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனைக்கு சவாலாக உள்ளது. உன் முடிவை நீதான் எடுக்க வேண்டும் என்று நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன். அப்படி இருந்தும் ஏன் உன் முடிவை நீ மற்றவர் கையில் ஒப்படைக்கிறாய்? உனக்கான சுய எண்ணங்கள் இருந்து கொண்டு தானே இருக்கிறது. உனக்கான சுய திறமைகளும் அங்கே இருக்கின்றது அல்லவா? அதை பயன்படுத்தி நாம் அடுத்தது என்ன செய்ய வேண்டும், நம் வாழ்க்கையில் எந்த நிலையை அடைய எந்த முடிவு எடுக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. உன்னுடைய முடிவுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று சொன்னேன். உன்னுடைய முடிவுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? அப்பொழுது உன் முடிவில் நீ தெளிவாக இருக்க வேண்டும் அல்லவா? அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுது தைரியமாகவும் துணிச்சலாகவும் யோசிக்கின்றாயோ அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை வளம் பெறும். எதற்கெடுத்தாலும் பயப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ எப்படி முன்னேறப் போகிறாய்?
அதை செய்தால் இப்படியாகிவிடுமோ, இதை செய்தால் இப்படியாகிவிடுமோ என்று நமக்கான நல்ல முடிவு எப்படித்தான் வரப்போகிறது என்று நினைத்து கொண்டே அந்த இடத்தில் அப்படியே இருந்து விடுகிறாய். உனக்கான வேலையை செய்து கொண்டு நான் தான் அங்கிருந்து அப்படியே நகர்ந்து கொண்டே இரு என்று சொல்லியிருக்கிறேனே. உனக்கான முடிவில் நீ தாமதப்படுத்தி கொண்டே இருப்பதால் மட்டும்தான் வாழ்க்கையில் சில தருணங்களும் உன்னை விட்டு விலகிச் சென்று கொண்டே இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, நீயும் நினைத்து கொண்டிருக்கிறாய் நமக்கானது நம் கையில் விட்டு போய்விடுமோ என்று. இன்னும் நம் கைகளுக்கு வந்து சேரவில்லையே, இனி நாம் என்ன செய்ய போகிறோம் என்று நீ நினைக்கலாம். அதை பற்றிய வருத்தம் எல்லாம் உனக்கு வேண்டாம். உன்னுடைய பிரார்த்தனை என் காதுகளுக்கு போட்டு விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அந்த விஷயத்தை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதில் எந்த அழுத்தத்தையும் ஏற்றிக்கொள்ளாதே. உனக்கு நீ நினைத்ததை மட்டும் செய்து கொண்டே இரு. உனக்கு பிடித்ததை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. மீதி உள்ள வேலைகளை நான் உனக்காக இங்கு செய்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தைகளின் கையில் எப்படி உடைப்பது, அதாவது என் குழந்தைகளின் கையில் எப்படி ஒப்படைப்பது என்று நானும் இங்கு யோசித்து கொண்டு தான் இருக்கிறேன். நடப்பதை பார்த்துவிட்டு நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்காதே. எல்லாம் ஒரு நாள் மாறிதானே ஆக வேண்டும். அதுவும் உனக்கான நாளாக விரைவில் மாறத்தான் போகிறது. எல்லாவற்றிலும் ஒரு கால நேரம் உண்டு. விரைவில் உன் வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கப் போகிறது. பலம் பெற்று மகிழ் மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய். நீ நினைத்த வாழ்க்கையை வாழப்போகிறாய். நினைத்தது எப்படி நடக்கும் என்று தானே யோசிக்கிறாய். எல்லாம் நல்லதாகவே இருக்கும்போது ஏன் அந்த யோசனை உனக்கென்று நான் தருவேன் என்று சொல்லிவிட்டேனே. அது உனக்கு மட்டும்தான் குழந்தையே. எதை நினைத்தும் கலங்காதே, எதை நினைத்தும் அச்சப்பட்டு கொண்டிருக்காதே, எதை நினைத்தும் அச்சப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு நான் எப்பொழுதுமே இருந்து கொண்டு தான் இருக்கிறேன். என் முழு ஆசீர்வாதமும் உனக்கு எப்பொழுதும் உண்டு. நல்லதே நினைக்கும் குழந்தைகளுக்கு எப்பொழுதுமே நல்லதை மட்டுமே நடத்தி தருவார் இந்த வராகி அம்மா. எதற்காகவும் கலங்காதே. உன் வராகி அம்மாவை நினைத்து நீ செய்கின்ற காரியம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஆகவே எது நடக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அது நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.